Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை நீங்கள் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம், டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. எப்பவும் ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டமாக எண்ணெயில் பொரிச்சதாக தராமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்பவே சுலபமாக செஞ்சு கொடுங்க. இது வரைக்கும் எந்த மாதிரி நீங்கள் ஒன்று செஞ்சே இருக்க மாட்டீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. நான் கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளக்ஸ், கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெயும் சேர்த்து நல்லா மாவோட கலந்துக்கங்க. சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் கட்டி கட்டிகளாக இருக்கும். எல்லாத்தையும் உடச்சி விட்டு நல்லா மாவை கலந்த பிறகு அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவு மாவு, அதாவது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவை ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக சேர்த்து செய்யலாம். இப்போ கலந்த மாவோட கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நம்ம சப்பாத்தி மாவை பிசைவோம்ல அதே பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சிட்டு இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுடுங்க. ஊறி சாஃப்டாகட்டும், உருட்டவும் ஈஸியாக இருக்கும். அப்படியே மூடி இருக்கட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து கிரேட்டரில் துருவி எடுத்துக்கோங்க. நீங்கள் மசிச்சு எடுத்திங்கன்னா சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருக்கும். இது மாதிரி நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃபில்லிங் வைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளக்ஸ், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் சாட் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, மிளகாய்த்தூள் சேர்க்க வேண்டியதில் நம்ம சில்லி ஃப்ளக்ஸ் சேர்த்துருக்கோம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா உருளைக்கிழங்கோட கலந்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கங்க. நல்லா மசாலாலாம் எல்லா இடம் பரவுற மாதிரி இது மாதிரி கலந்து பிசைஞ்சு விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஃபில்லிங் ரெடி ஆகிடுத்து. நம்ம ஏற்கனவே மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கலந்த மாவை எடுத்து வச்சோம். அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணீர் விட்டுக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதில் நம்ம டிப் பண்ணி தான் எடுத்து போட போகிறோம். அதனால் கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி தண்ணியாகவே கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ பிசைஞ்சு வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். மாவு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறந்தில் சாஃப்டாக இருக்குது. இருந்தாலும் ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. ரொம்ப அழுத்தமாக இல்லாமல் உருட்டை ஈஸியாக இருக்கும். இப்போ பிசைஞ்சு எடுத்த மாவை இது மாதிரி கவுண்டர் டாப்லேயே எல்லா மாவையுமே எடுத்து மொத்தமாகவே வச்சு குழவியால் தேய்ச்சிக்கங்க. கோதுமை மாவில் நல்லா பெரட்டி எடுத்த பிறகு தேய்ங்க, தேய்க்க ஈஸியாக இருக்கும்.
எந்த அளவுக்கு பெருசாக வருமோ அந்த அளவுக்கு பெருசாக சப்பாத்திக்கு தேய்க்கிற தடிமனுக்கு தேய்ச்சிக்கங்க. ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது, நம்ம ஃபில்லிங் வச்சு ரோல் பண்ண வராது. அதனால் லைட்டாக தடிமனாக தேய்ச்சிக்கங்க. சப்பாத்தி பதத்துக்கு தேய்ச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது மாதிரி நல்லா கொஞ்சம் பெருசாக தேய்ச்ச பிறகு இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ கெச்சப் எதுவாக இருந்தாலும் அப்படியே பரவலாக தடவிக்கங்க. ஓரங்கள் போகாமல் இது மாதிரி நடுவில் மட்டும் பரவலாக தடவிட்டு, உங்கள்கிட்ட சில்லி சாஸ் இருந்தால் கூட சேர்த்து தடவிக்கலாம். சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். கூடவே நம்ம கலந்து எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்கை இது மாதிரி ஓரங்கள் போகாமல் அப்படியே நடுவில் பரப்பி விட்டுடுங்க. இது மாதிரி ஈவனாக பரப்பி விட்ட பிறகு இது மேலே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அப்படியே மேலாப்பில் தூவிக்கங்க. நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிட அருமையாக இருக்கும். இது மாதிரி பரவலாக தூவிட்டு இப்போ அடியிலேருந்து அப்படியே மடித்து விட்டுக்கங்க. இது மாதிரி மடித்து விட்டு லைட்டாக தட்டி விட்டுக்கங்க. இப்போ மேலேருந்து ஒரு மடிப்பு, மொத்தமாக மூணு மடிப்பு மடிச்சிருக்கேன். மடித்து விட்டு நல்லா ஓரத்தெல்லாம் அழுத்தி விட்டு இது மாதிரி நீட்டு வாக்கில் திருப்பி குழவியால் திரும்பவும் அப்படியே தேய்ச்சி விட்டுடுங்க. அப்போ தான் நம்ம வச்ச மசாலாலாம் ஈவனாக சமனாகி இருக்கும். இப்போ கத்தியால் ஒரு இன்ச்சு கேப்பு விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எத்தனை பீஸ் வருதோ அத்தனை பீஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தடிமனாக இல்லாமல் இது மாதிரி ஒரு இன்ச்சு கேப்பு விட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்த பீசஸை எடுத்து நம்ம கலந்து வச்ச மாவில் டிப் பண்ணி பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு மசாலா வச்சு வெளியிலையும் வரல, நல்லா லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரியே எல்லாத்தையுமே எடுத்துருங்க. கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையுமே எடுத்து நல்லா மாவில் டிப் பண்ணி ஷெலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மாவை தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதில் அப்படியே நல்லா பெரட்டி எடுத்து ஷெலோ ஃப்ரை பண்ணிக்கங்க. அதுக்கு நான் ஃப்ரை பேனில் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன், சமையல் எண்ணெய். எண்ணெய் சூடானதும் இது மாதிரி எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ கேப்பை விட்டு சேர்த்துக்கங்க. மொத்தமாக ஒரே பேட்சாக சேர்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அதனால் ரெண்டு பேட்சாக கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நாலு அஞ்சையும் சேர்த்துருங்க. மீதம் உள்ளதை அடுத்த பேட்சுக்கு பொரித்து எடுத்துருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா ஓரங்கள்லாம் வெந்து நல்லா முறுவலாக கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஓரங்களும் வெந்து செவந்திருக்கு. இப்போ ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க.
திருப்பி போட்டு இன்னொரு சைடும் செவந்து பொன்னிறமானது எடுத்துடுங்க. நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக அருமையாக இருக்கும். இனி வடை பஜ்ஜி போண்டாவெல்லாம் ஓரம் கட்டிடுவாங்க. இதை மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுங்க. எத்தனை சாப்பிட்டாலும் ஆசையே அடங்காது. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் எள்ளுலாம் சேர்த்ததுனால அந்த எள் உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்கோட நல்லா லேயர் லேயராக மொறு மொறுன்னு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி. இதை ரெண்டு சாப்பிட்டு நீங்கள் டீ குடித்தாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங்காக ஆகிடும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கப் கோதுமை மாவுடன் உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா ஹெல்த்தியாக இது மாதிரி சுட சுட செஞ்சு கொடுக்கணும். இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுவும் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். நம்ம ஏற்கனவே டொமேட்டோ சாஸ்லாம் தடவி தான் ஸ்டஃபிங் வச்சோம். அதனால் எக்ஸ்ட்ரா சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு கொடுங்க. அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. சமோசா டேஸ்ட்டில் அசத்தலாக சூப்பராக இருக்குங்க. இதை செய்யறதுக்கு அதிக டைமும் எடுக்காத, நினச்ச உடனே செஞ்சு அசத்தலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.